அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற T M செல்வக்கனி என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. அருமை நேயர்களே, இன்றைய தினம் ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லுகிறேன். இப்போது நிறைய தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ வெள்ளைக்காரர்களால் கட்டப்பட்ட கல்லூரிகள் இருக்கிறது, இன்றைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பாளையங்கோட்டையில் வெள்ளைக்காரர்களால் கட்டப்பட்ட ஒரு கல்லூரி நூற்றி ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. அந்த காலேஜில் ஆறு ஹாஸ்டல் இருக்குது. அந்த காலேஜினுடைய தலைவிதி என்னன்னு சொன்னால், ஆறு ஹாஸ்டல் இருக்கிறனால அந்த ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பாங்க பாருங்கள், அவங்க தான் அந்த காலேஜில் சேர்மன் ஆக முடியும், வேறு யாருமே ஆக முடியாது. அப்போ அது பக்கத்து ஒரு கிராமத்தில் உள்ள மானூர்னு ஒரு ஊர், மானூர் ஊரை சேர்ந்த மீரான்கிறவர் அந்த காலேஜிலுடைய சேர்மனாக இருந்தார். சிறந்த சேர்மன், கல்லூரியில் ஒன்றும் குறையெல்லாம் கிடையாது. அவர் பீரியடில் என்ன பண்ணுவார்னா, திடீர்னு குற்றாலம் போகணுன்னு ஆசைப்பட்டார்னா விருப்பப்பட்ட நண்பர்களை கூப்பிட்டுக்கிடுவார், பிரின்ஸிபால்கிட்ட பெர்மிஷன் வாங்கிடுவார். ஒரு வேனோ ரெண்டு வேனோ பிடிப்பாங்க. நானும் போயிருக்கிறேன் அவர் போட்ட டூரில். அதில் என்ன மகிழ்ச்சி இருக்கும்னா, ஹாஸ்டலுடைய சீஃப் குக் இருக்காங்க இல்லையா, சீஃப் குக்கையும் கூப்பிட்டுக்கிடுவாங்க. வேனில் ஒரு இருபது ஸ்டூடெண்ட்டு, சீஃப் குக்கு, சமையல் பாத்திரங்கள் எல்லாமே ஹாஸ்டல்லேருந்து எடுத்துருவாங்க. போகிற வழியிலேயே அப்படியே பாவூர் சத்திரம்ங்கிற ஊரெல்லாம் தாண்டி போக வேண்டியது இருக்கும். அங்கே கிடாவெல்லாம் அறுத்து அப்படியே ரோடில் தொங்க விட்டுருப்பாங்க சேல்ஸுக்காக கிடாக்கறிகள். அதில் எட்டு கிலோ பத்து கிலோ வாங்கிடுவாங்க. போகிற வழியில் அப்படியே பாசுமதி பிரியாணி அரிசி வாங்கிடுவாங்க. அதுக்குள்ளே மசாலா சாமான்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே குற்றாலத்துக்கு போவாங்க. ஒரு ஒதுக்குப்புறமாக நின்று அப்படி நான் மூணு கல்லை வச்சு ஒரு அடுப்பெல்லாம் தயார் பண்ணி அந்த குக்கை விட்டு அவருக்கு ரெண்டு அடிஷனல் ஆட்களையும் விட்டு பிரியாணி தயார் பண்ண சொல்லிவிட்டு நண்பர்கள் பட்டாளங்கள்லாம் குளிக்க போகிறது உண்டு. இந்த குளிக்க போகும்பொழுது இந்த மீரான் ஒரு பார்த்த ஒரு சம்பவத்தை சொன்னார். குற்றாலத்தில் அதிகமாக இருக்கிறது என்ஜாய் பண்ண போன மனித கூட்டத்தை விட குரங்கு கூட்டங்கள் அதிகமாக இருக்கும். இவன் போகிறவன் சேட்டை பண்ணுறானோ பண்ணலையே, குரங்குகள் சேட்டை அதிகமாக இருக்கும் அந்த ஊரில். என்ஜாய் பண்ணி ரசிக்கலாம். அதில் ஒரு காட்சியை சொன்னார் அவர், நடந்த சம்பவம் அது. அதாவது சாப்பாடை பொங்கி அப்படியே சுட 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 இறக்கி வச்சிருக்காரு யார்? சீஃப் குக்கு. அப்போ ஒரு குரங்கு என்ன பண்ணுதுன்னா, தான் கூட்டத்தில் இருந்து ஒரு சின்ன குட்டியை மட்டும் கையில் இழுத்துக்கிட்டே வருது. அப்படியே கிட்ட வந்த உடனே அந்த சாப்பாடு மூடி அப்படி கரண்டியை வச்சு அப்படி தன்னுடைய கையை வச்சு மெதுவாக அப்படி இழுத்துக்களை வச்சு அந்த குட்டி குரங்கனுடைய கையை பிடிச்சி அந்த சாப்பாட்டுக்குள்ளே விடுது.
நல்லா பாருங்க, எவ்வளோ பெரிய காட்சின்னு பாருங்க. அந்த குட்டி குரங்கை சுடுதுன்னு சொல்லி அப்படி கையை அப்படி உதறுது. ஆஹா, சாப்பாடு சூடாக இருக்கிறது. பெரிய குரங்கை நினச்சிட்டு குட்டி குரங்கை கூட்டிகிட்டு போயிருது. இது என்ன தன்மை இது? இதுதான் குரங்கு புத்திங்கிறது. இப்போ மனுஷனுக்கு இப்படி ஒரு இன புத்தி வராது. குழந்தைகளை இவ்வளோ கொடூரப்படுத்த மாட்டான். கொடூரப்படுத்துறான்னா அவன் குரங்கு பையன் அர்த்தம். அப்போ இந்த குரங்கு தன்னுடைய புத்திக்கு ஏற்றாப்பல் அது சுடுகிறதா சுடவில்லையா என்பதை ஆராய்ச்சி செய்வதற்கு தன் தன்னுடைய கையை விடாமல் ஒரு சாதாரண விவரம் தெரியாத ஒரு குட்டியின் கையை உள்ளே விட்டு பார்க்கிறது. இது குரங்கனுடைய செயல்பாடுகள். அருமை நேயர்களே, இது பார்த்துக்காங்க. இந்த சூழ்நிலை இருக்கிற காலத்தில் இந்த குரங்குகள் கூட்டம் இருக்குது பாருங்க. இந்த நம்ம ரோடில் வந்து தெருக்களில் வந்து தெருக்கூத்தாடின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவன் ஒரு இந்த பக்கம் ஒரு கம்பு நடுவான், இந்த பக்கம் ஒரு கம்பு நடுவான், நடுவில் ஒரு கயிறை கட்டுவான், குரங்குகளெல்லாம் வச்சு வித்தை காட்டி விளையாட்டுலாம் காட்டிக்கிட்டு இருப்பான். நம்மளும் பார்த்தது சிரிப்போம். நம்மளால் முடிஞ்சது ஒரு அஞ்சு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ ஒரு ரூபாயோ அந்த இடத்துல அவர் விரிச்சிருக்க துண்டில் நம்ம போட்டுட்டு போவோம். இந்த காட்சி இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம ஏரியாக்கள் எல்லா ஏரியாக்களையும் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, இந்த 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 குரங்கு வித்தை காட்டியிருக்கான் பாருங்க, இவன்கிட்ட மட்டும் இந்த குட்டி குரங்கு எப்படி வந்தது? இதை என்னைக்காவது யாராவது ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்களா? ஒரு குரங்கு கூட்டத்திலிருந்து ஒரு குட்டி குரங்கு எப்படி இவர்கிட்ட வந்தது? அதை ஒரு ஆராய்ச்சி செய்த ஒரு அறிஞன் எழுதியிருக்கிறான். குரங்குகள் வந்து தன்னுடைய குட்டிகளுக்கு வந்து மரம் விட்டு மரம் தாவக்கூடிய பயிற்சி கொடுக்குமா. மரம் விட்டு மரம் தாவக்கூடிய பயிற்சிகள் பல குரங்கு குட்டிகளுக்கு அது கொடுத்துக்கிட்டு இருக்கிற வேளையில் ஏதாவது ஒரு குட்டி ஒரு தடவை தவறி விழுந்துட்டு வச்சுக்காங்க, அந்த விழுந்த குட்டிக்கு ரெண்டு ட்ரிப்பு மூணு ட்ரிப்பு திரும்ப திரும்ப அது பயிற்சி கொடுக்குமா. அது பல முறை தவறி விழுந்தால் அந்த குரங்கு கூட்டம் அந்த குட்டியை தன்னோடய சேர்த்துக்கிடாதான். அப்படி சேர்க்காம இருக்க போய் தான் அந்த குரங்கு தனியாக இருக்கும். நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், என்னடா ஒத்த குரங்கு மாதிரி இருக்கிறேன்னு சொல்லி யாரையா திட்ட பார்த்துருக்கீங்களா? அந்த குரங்கு தான் யார் கூடயுமே சேராமல் ஒத்த குரங்கு மாதிரி தனியாக ஒரு கிளையில் இருக்கும். நீ எங்கேயா போனீங்கன்னா பார்க்கலாம், ஒத்த குரங்காக இருக்கும் சிலது. இந்த ஒத்த குரங்காக இருக்கிறது ஆதரவு இல்லாமல் இருக்குது பாருங்கள். இதைத்தான் இவர்கள் பிடித்து கொண்டு வந்து அதற்கு ட்ரைனிங் கொடுத்து நமக்கெல்லாம் வேடிக்கை காட்ட வச்சு பணம் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒத்த குரங்கை சேர்ந்தது. அருமை நேயர்களே, ஒரு தவறு செய்தால் தன்னோடு வைக்காமல் தன் இனத்தை விட்டே விரட்டி விடக்கூடிய கூட்டம் குரங்கு கூட்டம். தன் குட்டியை கூட. நீ மனுஷத்துலேயும் அப்படித்தானே இருக்கிறான். நீங்கள் விழுந்து விழுந்து காதலிச்ச மனைவி கல்யாணம் ஆகி ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் ஆன பிறகு சில வீடுகளில் சண்டை நடக்கு. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு சண்டை காதில் விழுந்தது. நடுராத்திரி புருஷக்காரன் சண்டை போட்டு சச்சரவு பண்ணி போராட்டம் பண்ணி தன் பொண்டாட்டியை சொல்கிறான், வீட்டை விட்டு வெளியில் போங்கிறான். நடுராத்திரி அந்த பொண்ணு எப்படி வீட்டை விட்டு வெளியில் போகும்? அப்போ அவனை கூப்பிட்டு நான் கேட்டேன், எப்பா நடுராத்திரி வீட்டை விட்டு வெளியில் போங்கிறியே, அது பெண் எங்கே போவாள், என்ன செய்வாள்? நீ வெளியில் போ, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க விருப்பம் இல்லைல்ல. நீ ஒரு ஆண்மகன், ரோட்டில் படுத்துக்கிடலாம், ஒரு பெண் போய் படுக்க முடியாது. அப்போ அவன் குரங்கு கோணம் படைத்தவன், மனுஷன் கிடையாது, மிருகப்பைய. மிருக சிந்தனை இல்லாமல் இருத்தல் வேண்டும். எதை போல?
கங்காருவை போல. கங்காரு என்ன பண்ணுது? தான் பெத்த குட்டியை தன்னோட தானே வச்சுக்கிடுது. இப்போ ஒரு காலத்தில் இந்த தெற்கத்தி தெற்கு மாவட்டங்களில் உள்ள ஆட்கள்லாம் எங்கே இருப்பாங்கன்னா, நிறையா பேர் பம்பாயில் இருப்பாங்க, நிறையா பேர் பெங்களூரில் இருக்கிறாங்க, சென்னையில் இருக்கிறாங்க, கல்கத்தாவில் இருக்கிறாங்க. பெரிய பெரிய நகரத்துலலாம் தெற்கு உள்ள மக்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கி அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது இந்த மா இந்த பெரிய பெரிய ஊர்களெல்லாம். அப்போ இதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி ஒருத்தர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறான். அந்த காலத்தில் எஸ்எல்சி படிக்கும்பொழுது நாற்பது விழுக்காடு ஃபெயில் ஆகிடுவாங்க மாணவர்கள். அப்பா என்றைக்கோ ஒரு நாள் கோவத்தில் சொல்லுவார், உனக்காக கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சிருக்கேன். இப்போ மாதிரிலாம் இப்போ ஸ்கூலுக்கு போகிறலாம் ஈஸி கிடையாது. மூணு மைல் நாலு மைல் நடந்தே போகணும். அப்பா இல்லை கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு விட்டுட்டு வரணும். ஒழுங்காக படிக்கிறதா படி, இல்லை வீட்டை விட்டு போ. எதை போல இந்த குரங்கு கூட்டங்கள் சொல்வதை போல சொல்லி விரட்டி விட்ட அப்பாக்கள் இருக்காங்க. அப்படி விரட்டப்பட்டு போனவெல்லாம் வைராக்கியத்தோட தான் அன்றைக்கி அந்தந்த ஊரில் செட்டில் ஆகி அந்தந்த ஊர்களை ஆக்கிரமித்து தன்னுடைய வியாபாரத்தை பெருக்கி கொண்டு அன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு சொல்ல இயலாது. எல்லாரும் எல்லோரையும் தன்னோடு வைக்கக்கூடிய அளவிற்கு எல்லாருடைய மனப்பக்குவமும் உருவாகணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ ஸ்கூலில் என்ன பண்ணுறோம், எஸ்எஸ்எல்சியில் வந்து இன்றைக்கி ரெண்டாவது பரீட்சை எழுதிட்டு எஸ்எல்சியில் ஃபெயில் ஆகிறவங்க வந்து ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. எல்லோருக்கும் கல்வி வேணும்னு சொல்கிறோம். ஆனால் அந்த ஒரு பர்சன்ட் மாணவரை கூட அந்த எஸ்எஸ்எல்சி ஃபெயில் ஆனதுனால அந்த ஸ்கூலில் சேர்க்காம திரும்ப வெளியில் போக சொல்லிடுறாங்க. எல்லோருக்கும் கல்வி வேண்டும் என்ற திட்டத்தை நாம் முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால், குரங்குகளைப் போல அந்த தோல்வி பெற்றவனை வெளியில் விரட்டி விடாமல், கங்காருவை போல அந்த தோல்வி பெற்றவனையும் தன் வயிற்றுக்குள் வைத்து எப்படி கங்காரு வைத்திருக்கிறதோ அதை போல அந்த மாணவனையும் தன்னோடு வைத்து அந்த பள்ளி இறுதி தேர்விலையும் அவன் வெற்றி பெறும் வரைக்கும் தன் கூட வைத்து அவனையும் வெற்றி பெற வைத்து வெற்றி பெற்ற மாணவனாகத்தான் வெளியில் அனுப்ப வேண்டும் என கூறி விடைபெறுகிறேன். நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.